Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு அருமையான வீடியோ, அதாவது சேலத்து பாரம்பரியமான ஆடி மாத நிகழ்வை பற்றி சொல்ல போகிறேன். இது ஆடி மாதத்தில் ஆடி ஒன்றுலேயே இந்த மாதிரி தேங்காய் சுட ஆரம்பிப்பாங்க. இது ஒரு பாரம்பரியமான ஒரு நிகழ்வு. அந்த காலத்துலேருந்தே இது வழி வழியாக செஞ்சுட்டு வருவாங்க. ஒரு ஒரு வீட்டில் 10 தேங்காய், 20 தேங்காய் அந்த மாதிரி சுடுவாங்க. இப்போல்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போது ஸ்டவ்லேயே சுட ஆரம்பிச்சிட்டாங்க. விறகு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், இவங்க எதேதோ சேர்த்து வச்சு அட்டை அந்த மாதிரியெல்லாம் சேர்த்து வச்சுட்டு கொட்டாங்குச்சி எல்லாம் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஆடி மாதம் வரும்போது இந்த மாதிரி நெருப்பு வச்சு சுடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி சுடலை, ஆனால் எதிர் வீட்டுக்காரங்க சுட்டாங்க. அதை உங்களுக்கு வீடியோவை நான் காட்டுறேன். ஏன்னா சேலத்தில் இந்த மாதிரி சுடாத வீடே கிடையாது. அது கிராமத்தில் வந்து எல்லார் வீட்லேயுமே சுடுவாங்க. நான்லாம் எங்கள் பசங்கள்லாம் சின்னவங்களாக இருக்கும்போது எங்கள் பசங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த 2 தேங்காய் பார்த்தீங்களா இருக்குது. இந்த தேங்காயில் மஞ்சள் நல்லா பூசி க்ளீன் பண்ணி மஞ்சள் பூசிட்டு, இது குச்சிங்க. இந்த குச்சியே வந்து விலைக்கு விற்கிறாங்க. இந்த குச்சியோட விலையே வந்து 10 ரூபா. அந்த குச்சியும் இந்த தேங்காவும் இலசாக இருக்கணும் தேங்காய், அப்படி அப்போ தான் நல்லா இருக்கும். இதுக்குள்ளே அவல், அரிசி, அப்புறம் பொட்டுக்கடலை எல்லாமே போட்டு வெல்லமெல்லாம் போட்டு இதுக்குள்ள இது ஒரே ஒரு ஓட்டை மட்டும் இதில் போட்டுட்டு, இந்த குச்சி பாருங்க நட்டு வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் வந்து எல்லாமே போட்டுடணும். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே குத்தி குத்தி விட்டு அதன் பிறகு இந்த குச்சியை வந்து அதுக்குள்ளே வச்சு விட்டுருவாங்க. அதன் பிறகு அவ்வளோதாங்க. டைட்டாக வந்து திருகி விட்டுட்டா அப்படியே நிற்கும். அதன் பிறகு இது அடுப்பில் சுட வேண்டியது தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் அரிசி பயத்தம்பருப்பு மட்டுமே போட்டு கூட செய்வாங்க. ஒரு ஒருத்தர் விதவிதமாக செய்வாங்க. எள் போடுவாங்க, வேர்க்கடலை போடுவாங்க. அந்த மாதிரி எது வேணாலும் ஒரு ஒருத்தருக்கு வீட்டில் ஒரு ஒருத்தர் தகுந்த மாதிரி செய்வாங்க. நானும் கூட செஞ்சுருக்கேங்க. இப்போ பசங்கள்லாம் பெருசாகிட்டாங்க, அதனால் இப்போ செய்ய முடியல என்னால். பசங்க இருக்கும்போது பசங்களே இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை, இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. அதனால் நான் சரி பக்கத்தில் எதிர் வீட்டுக்காரங்க இந்த மாதிரி சுடுறதை தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது பாரம்பரியமான ஒரு பண்டிகை. ஆடி 1 வந்துடுச்சுனாவே சாயங்காலத்தில் எல்லாருமே சுட ஆரம்பிச்சிடுவாங்க. நல்லா சுட்ட பிறகு இதை வந்து அதாவது கிராமத்தில் கிராமத்து கோயில் இருக்கும் இல்லைங்களா, அங்கே கொண்டு போய் வச்சுருவாங்க குச்சியோட. அப்படி ஒரு சூடம் போட்டு கும்பிட்டுட்டு அதன் பிறகு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. சிலர் வந்து வீட்டு ஹால்லேயே வச்சு கும்பிட்டுட்டு அப்புறம் அதை உடச்சி எல்லாருக்குமே கொடுப்பாங்க. செய்யாதவங்களுக்கு, அதாவது இந்த மாதிரி செய்யாதவங்களுக்கும் கொடுப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. உடல் நலத்துக்கும் ரொம்ப நல்லது. ஆடி மாதத்தில் அதாவது நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் வரும், அல்சர் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த டைமில் இந்த தேங்காய் சம்மந்தப்பட்டது சாப்பிட்டா உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுதான் காரணமாக கூட இருக்கும். ஆனால் உண்மையில் எனக்கு இப்போ அல்சர் இருக்குதாங்க. இந்த மாதிரி தேங்காய் சம்மந்தப்பட்டது நம்ம சாப்பிட்டோம்னா உடல் வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், புண்ணும் ஆற்றும். அது அதன்படி தான் இது வந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு எண்ணம். ஆனால் இது வந்து வேறு எங்கேயுமே இந்த மாதிரி தேங்காய் சுடுதல் நடைபெறலை. சேலத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. பாருங்கள், நல்லா கருப்பாக சுடணும். கருப்பாக சுட்டு அந்த அனலெல்லாம் ஆன பிறகு அதிலையே கொஞ்ச நேரம் வச்சுருந்து தான் அதன் பிறகு நம்ம எடுத்துடணும். நம்ம ஸ்டவ்வில் கூட சுட்டுக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி அடுப்பில் சுடுற மாதிரி ஸ்டவ்வில் அந்த டேஸ்ட்டும் வராது. இதில் வந்து நம்ம எவ்வளோ எல்லாம் சுற்றி சுற்றி நம்ம சுடலாம். ஆனால் ஸ்டவ்வில் அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், அந்த மாதிரி டேஸ்ட்டெல்லாம் கிடைக்கல. இப்படி சுட்டால் தாங்க நல்லா டேஸ்ட்டு. பாருங்கள், ஒரு தேங்காயை நல்லா சுட்டுட்டாங்க. ஒரு தேங்காய் அதிலே விழுந்துருச்சு, அந்த குச்சியிலேருந்து கழண்டு விழுந்துருச்சு. இப்போ அவங்க அதை எடுத்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு பார்த்தாங்க. அதன் பிறகு அதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டாங்க. அதுவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா உள்ளே நல்லா புழுங்கிடும். அந்த ஓடெல்லாம் பாருங்கள், இப்படி கருப்பாக ஆகணும். அப்போ தான் வந்து அதன் பிறகு சாமி கும்பிட்டுட்டு ஓடெல்லாம் நம்ம உரித்து அதன் பிறகு நம்ம அதை சாப்பிட்ணும். அவ்வளோதாங்க. உள்ளே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.